அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கூட்டு, சவ் சவ் கூட்டு. ஒரு சவ் சவ் எடுத்திருக்கேன், கேரட் ஒன்று எடுத்திருக்கேன், தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா எல்லாமே நம்ம பொடிசாக அரிஞ்சு தக்காளியை தக்காளி எல்லாமே இதிலேயே சேர்த்து மிளகாய்த்தூள் மஞ்சள்தூள் போட்டு உப்பு சேர்த்து இதில் இதோட வேக வைக்க போகிறோம். நான் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப்பு எடுத்து சவ் சவ் எல்லாமே போட்டு இது கூட்டு செய்கிற மாதிரி தான். இதில் வந்து மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு நம்ம பெருங்காயத்தூள் போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான சவ் சவ் கூட்டு ரெடி ஆகிடும். Welcome to F M Samayal. இதுக்கு தாளிப்பு உளுத்தம்பருப்பு, கடுகு, காய்ந்த மிளகா, கருவேப்பிலை போட்டு ஆயில் விட்டு நான் தாளிப்பு கொடுத்துருக்கேன். சிம்மில் வச்சு நம்ம வந்து தாளிப்பை கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான சவ் சவ் கூட்டு, பருப்பு போட்ட சவ் சவ் கூட்டு ரெடி ஆகிடுச்சி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.